இன்று கடலூர் மாவட்டம் இறையூர் ஊராட்சியை சார்ந்த மரியாதைக்குரிய பெற்றோர் திரு. மணிகண்டன், திருமதி. பட்டம்மாள் அவர்களின் அன்பு மகன் திரு. M கணேஷ் சிவம் அவர்களின் 28வது பிறந்த நாளை முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேகுவேரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கு இன்று மதிய உணவும் மற்றும் எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு நாளை மதிய உணவும் வழங்கினார்கள். சகோதரர் M கணேஷ் சிவம் மற்றும் குடும்பத்தினர் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். வாழ்த்தி மகிழும் சகோதரர் எம் கார்த்திகேயன், அப்பா, அம்மா, குடும்பத்தினர் மற்றும் அன்பின் வம்சம் அறக்கட்டளை குழு. உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இன்று 28வது பிறந்தநாள் கொண்டாடும் திரு மணிகண்டன் சார், திருமதி பட்டம்மாள் மேம் இவர்களின் மகன் திரு கணேஷ் சிவம் சார் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். இன்று பிறந்த நாளை முன்னிட்டு நமது எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு நாளை மதிய உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.